தனுசு ராசிக்கு கார்த்திகை மாதம் எந்த மாதிரி இருக்கு சார்?
தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் முதல் வாரத்தில் உங்களுடைய ஜென்ம ராசி அதிபதி சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல வந்து உச்சம் பெற்றிருக்கிறாரு. பொதுவாகவே எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் உச்சமாச்சுன்னு வைங்களே, என்னென்ன நட்டங்கள் இருந்ததோ அந்த நட்டங்களெல்லாம் தவிர்க்கப்படக்கூடிய, உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் செயல்படக்கூடிய, தீட்டிய திட்டங்களுக்கு உண்டான செயல் வடிவம் அப்படிங்கிறத விட புயல் வேக செயல்பாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் முழுவதுமே இருந்துகிட்டு இருக்க போகுது. ராசி அதிபதி மட்டுமல்ல, ராசிக்கு இரண்டாம் இடத்ததிபதி அதாவது
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வரோம். வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் Rajayogam புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அடுத்து நான் கேட்க போற ராசி வந்து தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு கார்த்திகை மாதம் எந்த மாதிரி இருக்கு சார்?
தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் முதல் வாரத்தில் உங்களுடைய ஜென்ம ராசி அதிபதி சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல வந்து உச்சம் பெற்றிருக்கிறாரு. பொதுவாகவே எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் உச்சமாச்சுன்னு வைங்களே, என்னென்ன நட்டங்கள் இருந்ததோ அந்த நட்டங்களெல்லாம் தவிர்க்கப்படக்கூடிய, உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் செயல்படக்கூடிய, தீட்டிய திட்டங்களுக்கு உண்டான செயல் வடிவம் அப்படிங்கிறத விட புயல் வேக செயல்பாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் முழுவதுமே இருந்துகிட்டு இருக்க போகுது. ராசி அதிபதி மட்டுமல்ல, ராசிக்கு இரண்டாம் இடத்ததிபதி அதாவது குடும்பாதிபதி சனி பகவானும் மூன்றாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால, அதாவது கோச்சார ரீதியாக அப்படிங்கிறத விட அதிசார கோச்சார ரீதியாக சனி பகவானும் உங்களுக்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய, அந்த சனி பகவானோடு ராகு பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கு பங்கமில்லாத பணவரவு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. கையில் முதல் போட்டு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் முதலீடு செய்து தொழில் ஆரம்பித்து அந்த தொழிலில் வெற்றி கிடைச்சது அப்படிங்கிறத விட சாதாரணமாக பாதையோரம் கீரை விற்கிறவங்களுக்கு கூட, அல்லது பாதையோரம் சின்ன சின்ன டிஃபன் சம்மந்தப்பட்ட உணவு விடுதி சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு கூட மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய, தள்ளு வண்டியில் மல்லு கட்டி காய்கறி விற்கிற உங்களுக்கு சொல்லிக்க முடியாத அளவுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய சோதனையான காலமெல்லாம் விலகக்கூடிய மாதமாக தனுசு ராசிக்கு அமையப்போகுது. உங்களுடைய ராசிக்கு உபஜெய லாபஸ்தானத்தில் வந்து பத்தாம் இடத்ததிபதி புதன் பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய புத்தி கூர்மையோடு செயல்பட்டு, அதாவது அடுத்தவங்க தயவு, அடுத்தவங்க ஆலோசனை, அடுத்தவங்களுடைய உதவி இல்லாமல், அதாவது சொல் புத்தியே இல்லாமல் உங்களுடைய சுய புத்தியை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, ப அதாவது பயமே இல்லாமல் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த கார்த்திகை மாதம் அதிகமாகவே கொடுக்க போகுது.
அதே லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்கக்கூடிய அல்லது அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களையோ தங்க நகைகளையோ மீட்டெடுக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் அப்படிங்கிறது மிகுதியாகும். வெள்ளி விலை அப்படிங்கிறது அதிகமாக இருந்தால் கூட அந்த வெள்ளியை வந்து அள்ளி எடுக்கக்கூடிய பாக்கியத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த தனுசு ராசிக்கு கார்த்திகை மாதம் அமையுது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒன்பதாம் இடத்துல, அதாவது ஒன்பதாம் இடத்த அதிபதி சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துல ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய மனசுல வந்து வேண்டுதல் இருக்கும் இல்லையா, அல்லது பிரார்த்தனை இருக்கும் இல்லையா, அல்லது ஆசை இருக்கும் இல்லையா. நிறைய பேர்த்துக்கு ஆன்மீகம் அப்படிங்கிறதுக்கு மேலே ஆசை அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த ஆசைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஓரளவு பூர்த்தியாகக்கூடிய, சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் ஓசையே இல்லாமல் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா நீங்க வந்து நிறைய விஷயம் வந்து இந்த கிரகம் இங்க இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. இருந்தாலுமே கமெண்ட்ஸ்ல கேட்குறப்ப சார் வந்து நல்ல விஷயத்த மட்டும் தான் சொல்றாங்க, இந்த மாதத்துல நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் தான் சொல்றாங்க, இந்த மாதத்துல வரப்போ வர இப்போ வ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னா அதை பத்தி சார் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ அது எதுக்காக சார்?
அதாவது ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது, நல்ல விஷயங்களை சொல்லும் பொழுது உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லாமே நல்லதாக நன்மையாக நடக்கக்கூடிய அமைப்பு பிரபஞ்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய இயல்பு. காலை நேரத்தில் எந்திரிச்சு ஒரு சந்தோஷமான பாட்டு கேட்டீங்க அப்படின்னா அது அன்று மாலை முழுவதுமே உங்களுக்கு வந்து சந்தோஷமான மனோகதியை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. காலங்காலத்திலேயே, அதாவது காலம் காத்தால சோகப்பாட்டு கேட்டீங்க அப்படின்னா அந்த நாள் முழுவதும் உங்களையும் அறியாமல் ஒரு சோகம் உங்களை பீடிக்குது அப்படிங்கிறது உண்மை. இது இந்த உண்மைகளுக்கெல்லாம் மேலாக சாஸ்திர ரீதியாக ஒரு விஷயத்தை, அதாவது இருக்கக்கூடிய விஷயங்களை ஒளிவு மறைவில்லாமல் சொல்லக்கூடிய நம்ம சாஸ்திர நிகழ்ச்சியில் வந்து முதல் முதல்ல வந்து நல்ல நிகழ்ச்சியை நல்ல நிகழ்வுகளை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அன்றைய நாள் முழுவதும் நல்லது நடக்கக்கூடிய வாக்கு பலிதம் ஏற்படுது அப்படிங்கிறத அனுபவ ரீதியாகவே நீங்கள் உணர முடியும். சாதாரணமாக ஒருவரை பார்த்து நல்லாவே இல்லாமல் இருந்தால் கூட அழகாக இருக்கிறீங்கன்னு சொன்னோம்னா அவங்களுக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இல்லாத விஷயத்தை சொல்லல, இந்த கோள்கள் இங்கே இருக்கிறதுனால இந்த நாள் இந்த மாதம் உங்களுக்கு நல்லதுங்கிற விஷயத்தை நம்ம சொல்கிறோம். அதுவே இந்த கோள் இங்கே இருக்கிறதுனால ஒரு சில கஷ்டம் வருங்கிற விஷயத்தையும் நம்ம கடைசி நேரத்தில் சொல்கிறோம். ஆரம்பத்தில் நல்லதை சொல்லி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தடை தாமதங்களையும் மறைக்காமல் மறுக்காமல் நிகழ்ச்சியில் சொல்லப்படுது. அப்படி சொல்லப்படுகிற அந்த தடை தாமதங்களுக்கு கூட வெறுமனே கெட்டது, வெறுமனே விளங்காது அப்படிங்கிற விளங்காத வார்த்தையை சொல்லாமல் நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த கெட்டது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் நட்டமில்லாமல் தப்பிப்பதற்காக ஆன்மீக சம்பந்தப்பட்ட வழிபாட்டு முறைகளையும் நெறிமுறைகளையும் இந்த நிகழ்ச்சியில் வந்து சொல்லப்படுது அப்படிங்கிறது உண்மை. ஆக ஒரு சில விஷயங்களை ஒரு சில நபர்கள் சொல்லும் பொழுது அந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக நல்ல விதமான வாக்கு பலிதம் ஏற்படுது அப்படிங்கிறது உண்மை. அந்த வாக்கு பலிதம் இந்த நிகழ்ச்சியில் நிகழ்ச்சியை பார்க்குற எல்லோருக்குமே அந்த வாக்கு பலிதம் ஏற்படுது, நல்லது நடக்குது அப்படிங்கிறதுக்காகத்தான் நன்மையான விஷயங்களை உண்மையாக முத முதல்ல சொல்கிறோம். அதற்கப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கலான விஷயங்களை மென்மையாக கடைசி நேரத்தில் சொல்லப்படுது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட தனுசு ராசியை சேர்ந்த, அதாவது நீதி, நேர்மை, நியாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த கலிகாலத்திலும் ஓரளவு கடைபிடிக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு நல்லவனாக இருந்துன்னு வைங்களே, இந்த கலிகாலத்தில் நல்லவராக இருக்கிறதே ஒரு சோதனை தான். அப்போது அந்த மாதிரி நல்லவராக இருக்கக்கூடிய நீங்கள் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காக அல்லது கெட்டவர்களால் சோதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காகத்தான் கடவுள் வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லுது. அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து உங்களுடைய அதாவது கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வம், அதாவது ஆயிரக்கணக்கான தெய்வங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட, அதாவது கும்பிடுவதற்கு ஆயிரக்கணக்கான தெய்வங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமி தான். அந்த பூமியில் இருக்கக்கூடிய நீங்கள் நல்லபடியாக வாழணும் அப்படின்னா உங்களுடைய கஷ்ட காலத்தை துஷ்டமாக்கக்கூடிய எந்த தெய்வத்தை இஷ்டப்பட்டு வழிபாடு வச்சுக்கிறீங்களோ அந்த தெய்வத்தை கஷ்டப்படாமல் கையெடுத்து நமஸ்காரம் பண்ணீங்கன்னா கார்த்திகை மாதம் முழுவதும் வருமானம் களை கட்டும் அப்படிங்கிறது உண்மையான உண்மை.
தனுசு ராசிக்கு என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றத தெளிவாக சொன்னதும் இல்லாமல் கமெண்ட்ஸில் கேட்குறவங்களுக்குமே வந்து அவங்களோட ஒரு நாளை கருத்தில் வச்சு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புதிய புதிய ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன், தினப்பலன் நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அதிர்ஷ்ட எண், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அல்லது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.